ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் ஓனாக தயார் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த நெல்லிக்காய் பொடியை பற்றி தான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். நம்ம வந்து சாதாரணமாக நெல்லிக்காயில் நிறைய நன்மைகள் இருக்குதுன்னு தெரிஞ்சிருந்தாலும் நம்ம நெல்லிக்காயை வந்து அப்படியே வந்து நம்ம சாப்பிடவே மாட்டோம். நெல்லிக்காய் வந்து ரொம்ப துவர்ப்பாக, அதோட டேஸ்ட் வந்து எல்லாருக்கும் வந்து பிடிக்காது. கொஞ்சமாக சாப்பிட்டாலும் அதுக்கு மேலே நம்ம வந்து சாப்பிடவே முடியாது. நிறைய பேர் ஜூஸ் அடித்து குடிக்கணும் அப்படின்னாலுமே நிறைய பேர் வந்து குடிக்கிறதே கிடையாது. ஆனால் அந்த நெல்லிக்காயில் நான் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த நெல்லிக்காயை வந்து ஜூஸாக நீங்கள் காலையில் டெய்லி மார்னிங் குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உடல் எடை வந்து சீராக இருக்கும். அதாவது என்ன சொல்ல, நீங்கள் வந்து உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் எந்த டயட் ஃபாலோ பண்ண வேண்டாம். டெய்லி மார்னிங் வந்து ஒரு டம்ளர் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து குடிங்க. கண்டிப்பாக உங்கள் உடல் எடை வந்து கட்டுக்கோப்பாக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா இளமையாக இருக்கலாம். உங்களுக்கு முடி கொட்டுது, முடி வளர மாட்டுக்கு, முடி தலை முடி வந்து கருப்பாக மாட்டுக்கு அப்படின்லாம் நினச்சிங்கன்னா அந்த டெய்லி நீங்கள் குடிக்கிற அந்த நெல்லிக்காய் பொடியில் வந்து கண்டிப்பாக வந்து பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. இந்த நெல்லிக்காய் பொடியை வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயில் வந்து இது கூட வந்து கருவேப்பிலை, செம்பருத்தி பொடி இதெல்லாம் வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து எண்ணெயாக தேய்ச்சி வந்து தலையில் வந்து தடவலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, ரெண்டு நாள் மூணு நாள் மோஷன் போகாமல் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு இது வந்து ரொம்ப பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இதை எல்லோரும் வந்து யூஸ் பண்ணி பாருங்க. இந்த நெல்லிக்காயில் விட்டமின் சி சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இந்த கண் எரிச்சல், கண் குறைபாடுகள், கண் சார்ந்த நிறைய பேருக்கு வந்து ஹீட்னால கண் ப்ராப்ளம் நிறைய இருக்கும். உங்களுக்கு வந்து கண்லாம் எரியும், காந்தும், நைட்டு தூங்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து டெய்லி குடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரச்சனையே இருக்காது, இந்த பிரச்சனையே வராது. இந்த நெல்லிக்காய் வந்து எல் எப்பவும் வந்து சீசன் டைமில் வந்து அதிகமாக கிடைக்கும். அப்புறம் வந்து அது வந்து அதிகமாக கிடைக்காது. நீங்கள் வந்து அப்படி குடிக்க ஆசைப்படுறவங்க வந்து இந்த பவுடரை வாங்கி ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் கலக்கி குடி. டெய்லி நீங்கள் வந்து இப்படி ஒரு ஸ்பூன் வந்து ஒரு டம்ளரில் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து அதில் வந்து நாட்டு சர்க்கரையோ தேனோ அப்படி கலந்து வந்து நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். அதே மாதிரி நல்லா வந்து பசங்க, சின்ன பசங்களுக்கு சின்ன பிள்ளையிலே இருந்து நெல்லிக்காவை கடித்து சாப்பிட்டு பழக வந்து கற்றுக் கொடுங்க. முடியலை அப்படின்னா டெய்லி வந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடிங்க. கண்டிப்பாக அல்சர் உள்ளவங்களோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களோ இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து குடிக்க வேண்டாம். அவங்க வந்து டாக்டர்கிட்ட கேட்டு குடிக்கலாம், அவங்க வந்து குடிக்க தேவை கிடையாது. மற்றபடி எல்லோரும் வந்து இந்த நெல்லிக்காவை வந்து அளவாக எடுத்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிடலாம். டெய்லி சின்ன பிள்ளையிலே இருந்து வந்து நீங்கள் சாப்பிட்ட பிறகோ சாப்பிட்ட பிறகு வந்து அந்த ஒரு டம்ளர் வந்து ஜூஸ், நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து பிள்ளைங்களை பழக்குங்க. அது ரொம்ப நல்லது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் யாருக்கா நெல்லிக்காய் பொடி வேணுன்னா என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay, bye.